வணக்கம் மகளே. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே சந்திராபுரம் பொன்னன்வட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் சிவா. இவர் தனது மனைவியான சந்தியாவை தனியாக வீட்டில் விட்டுவிட்டு பெங்களூருக்கு வேலைக்கு சென்றுள்ளார். கடந்த பதினோராம் தேதி சந்தியா சடலமாக வீட்டில் கிடந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். சந்தியாவின் தொலைபேசியை ஆராய்ந்தனர். அதன் பேரில் விக்னேஷ் மற்றும் குமரேசனிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. குமரேசனும் சந்தியாவும் கடந்த ஏழு ஆண்டுகளாக தகாத உறவில் இருந்ததும், குமரேசன் சிங்கப்பூர் சென்ற நிலையில் அதே பகுதியை சேர்ந்த விக்னேஷ் என்பவருடனும் சந்தியா தகாத உறவில் இருந்ததும் தெரியவந்தது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு குமரேசன் சொந்த ஊர் திரும்பிய நிலையில் விக்னேஷுடனான தகாத உறவு பற்றி அறிந்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். கடந்த பத்தாம் தேதி இரவு வீட்டில் தனியாக இருந்த சந்தியாவை கழுத்தை நெரித்து குமரேசன் வலுக்கட்டாயமாக உடலுறவில் ஈடுபட்டதாக சந்தியா மயக்கமடைந்த நிலையில் குமரேசன் அங்கிருந்து தப்பியுள்ளார். பின்னர் அங்கு வந்த விக்னேஷும் சந்தியாவை அடித்து துன்புறுத்தி மயக்க நிலையிலேயே உடலுறவில் ஈடுபட்டதால் உயிரிழந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து விக்னேஷ் மற்றும் குமரேசனை போலீசார் கைது செய்து திருப்பத்தூர் மஜிஸ்ட்ரேட் முன்பு ஆஜர்படுத்தி தற்போது சிறையில் அடைத்துள்ளனர்.